சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த திருப்பூர் குமரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் பி என் ஆர் பாரி கணபதி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் அலெக்ஸ் பாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட பொறுப்பாளர்கள் சரவணன், வெள்ளிங்கிரி மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாவட்ட செயற்குழு கண்ணபிரான், மாவட்ட பொறியாளர் அனிராஜ் குமார், மாவட்ட மாணவரணி குணா, மாநகர் மாவட்ட தலைவர் பாஸ்கரன், மாநகர துணைத் தலைவர் நீலகண்டன், செயலாளர் காரல் மார்க்ஸ், வர்த்தகரணி ராஜ்குமார், தொழிற்சங்க செயலாளர் செந்தில்குமார், விளம்பர பிரிவு லோகநாதன், துணை பொருளாளர் ரவி, ஒன்றிய பொறுப்பாளர்கள் வினோத் கனிராஜா, அஜித்குமார், பேரூர் பொறுப்பாளர்கள் முருகேசன், தினேஷ், வேல்முருகன், தீபக் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆலமரம் கீழே விழும்போது அந்த மரம் மட்டுமே நமது கண்ணிற்கு தெரிகிறது. ஆனால் அதை தாங்கி பிடி உயிர் வாழ முடியாது. அது கடற்கரையில் தானாக ஏறுகிறது. கடல்களை காற்றுகளால் எழுப்பி அவை கடற்கரையின் உதவியால் உற்சாகமாக்கி இயற்கை கதையெடுத்து வந்தனர். இயற்கை நமக்கு இலவசமாக வழங்கி வரும் பொருட்களை நாம் தற்காத்துக் கொள்ள வரி செலுத்துவோம் என்று பிச்சை எடுக்கும்.
சுதந்திர போராட்டத்தில் கடைசி தனது மூச்சு உள்ளவரை இந்தியாவிற்கு விடுதலை கிடைக்க அரும்பாடுபட்டு தேசிய கொடியினை கையில் ஏந்தினால் தனது உயிர் போகும் என்ற நிலையிலும் தேசிய கொடியினுடைய அடையாளத்தை காப்பாற்றி திருப்பூருக்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்த மண்ணின் மைந்தர் ஐயா தியாகி திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்தநாள் தினமான இன்று இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய ஐயா தியாகி திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்த தினமான இன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் கொண்ட தலைவர்களுடைய பிறந்தநாள் அன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கிறார்கள். அதனை காரணமாகவும் கருத்தில் கொண்டு திருப்பூர் குமரன் ஐயா அவர்களுடைய பிறந்த தினமான இன்று திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் அவரது சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பையும் அதனால் நாம் பெற்ற இன்பத்தையும் அவரது புகழையும் எடுத்துரைக்கும் விதமாக உள்ளூர் விடுமுறை அளித்து உதவிடுமாறு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.